இன்றைக்கி ஒரு அட்டகாசமான ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். நான் செங்கல்பட்டில் இருக்கிற Dmartக்கு போயிருந்தேன். அங்கே என்னெல்லாம் வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த துருவி கிரேட்டர் வாங்கினேன். ஸோ இந்த கிரேட்டர் வந்து என்கிட்ட ரொம்ப பழசாயிடுச்சு. அதனால சரி புதுசு ஒன்று வாங்கலாமேன்னு வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 119 ரூபா, 119 ருபீஸ் தான். ரொம்பவே நாமினலாக இருந்தது ரேட்டு. ஸோ இது வந்து மேலே வந்து பிளாஸ்டிக் ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால இது ஒன்று நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெமன் ஸ்குவீசர் தான் ஒன்று வாங்கினேன். லெமன் வந்து பிழியறது வந்து இவ்வளோ நாளாக நான் கரண்டியில் தான் பிழிஞ்சிட்டு இருந்தேன். ஸ்பூனில் அந்த கொட்டையெல்லாம் எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தேன். சரி ஓகே, இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ், 99 ரூபா தான் இந்த லெமன் ஸ்குவீசரோடைய ப்ரைஸு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால இதை வாங்கினேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்கவே வேணாம், குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போனோன்னா அவங்களுக்கு ஏதாவது நம்ம பச்சா லஞ்சம் கொடுத்தா மட்டும்தான் வேலைக்கு ஆகும்னு சொல்லிட்டு என் மகளுக்காக ஒரு சீப் ஒன்று வாங்கினோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுவுமே ஒரு கப்பு மாதிரி இருந்துச்சு, பவுல் மாதிரி நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 39 ருபீஸ். அதுக்கப்புறமா இந்த ஸ்வீட் ட்ரேங்க ரொம்பவே நல்லா பார்த்த உடனே நான் இதை வாங்கிட்டேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 29. அதுக்கப்புறமா பொண்ணுக்கு மட்டும் தான் வாங்கி தருவியா, எனக்கு வாங்கி கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டதுனால ஒரு டேபிள் டென்னிஸ் பேட் ஒன்று வாங்கினேன் என் மகனுக்காக. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வாழை இலை போல் ஒன்று, இதோட ப்ரைஸுமே 29 ருபீஸ். அப்புறமா குட்டி குட்டியாக மயோனைஸ் சாஸ் அதெல்லாம் வைக்கிறதுக்காக குட்டி போல் மாதிரி வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 22 ருபீஸ் தான். அதுக்கப்புறமா பெரிய வாழை இலை தட்டு ரொம்ப நாளாக வாங்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஸோ Dmartக்கு போனோடனே கிடச்சிது, வாங்கிட்டேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 49 ருபீஸ் தான், 49 ரூபா. அதுக்கப்புறமா நாங்கள் பசும்பால் டெய்லி நைட் நைட் வாங்குகிறோம். ஸோ அதுக்காக அந்த பாலை ஊற்றி வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸில் பாட்டில் ஒன்று வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 29 ருபீஸ் தான். நல்லாவே இருந்துச்சு, எல்லாமே யூனிக்காக இருந்தது ப்ராடக்ட் எல்லாமே. ஸோ இதுவுமே எனக்கு ரொம்ப பார்த்த உடனே பிடிச்சிருச்சு, இது ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறமா இப்போ வரப்போகிறது மெயின் பிக்சர். ஆனால் நான் இதை Dmartல வாங்கலை. நம்ம ஏரியாலேயே வெயில் வந்தாலே லோ வோல்டேஜால் ரொம்பவே அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ ஏசியும் ஓட மாட்டேங்குது, ஃபேனும் ஓட மாட்டேங்குது. சரி மூஞ்சி கிட்ட காற்று வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராம்ப்டன் டேபிள் ஃபேன் வாங்கினோம். ஆனால் ஒன்றுங்க, இதை வாங்கின அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கரண்ட்டே போயிடுச்சு. லோ வோல்டேஜ்னா தானே நீங்கள் டேபிள் ஃபேன் வச்சுக்கிறீங்க, கரண்ட்டே போயிடும், போக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக வச்சுட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துட்டே இருக்குது. பாய்.